தான் நடிக்க வந்த முதல் கட்ட காலகட்டத்திலேயே தன் நண்பர் ஒருவரிடம் சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். அவர் சொல்லியிருக்காரு, ஆரம்ப காலகட்டத்திலேயே இந்த சினிமா உலகத்தையே நான் ஆள போறேன் பாரு அப்படின்னு சொல்லி வந்த சில காலங்கள்லயே அவர் அதை வெளிப்படுத்தியிருக்கார் தன்னுடைய நண்பரிடம். எவ்வளவு ஒரு பெரிய வார்த்தை அவர் சொல்லியிருக்காரு, எவ்வளவு தூரம் தன்னம்பிக்கை அவர் மேல அவர் வச்சிருக்காரு அப்படிங்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த ஒரு விஷயம். ஸோ இதை தான் நான் சொல்றேன், ஒவ்வொரு மனுஷனும் முதல்ல தன்னை நம்பணும். தன் மேல வைக்கக்கூடிய நம்பிக்கை அவனை நிச்சயமா உயர்த்தும் அப்படிங்கிறத நம்பினோனாவே நம்ம வாழ்க்கையில பல பல மாற்றங்களை நம்ம மேன்மையாக செய்ய முடியும். ஸோ செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், தன்னம்பிக்கை என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். செய்யக்கூடிய வேலைகளை மிகவும் நேர்த்தியாகவும் கருத்தோடவும் அதுல ஒரு புதுமையையும் புகுத்தி ஒவ்வொரு இடத்துலையும் நம்மளுடைய திறமையை நம்ம நிரூபிச்சுக்கிட்டே வரும் பொழுது அந்த தன்னம்பிக்கை நம்மளுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய்விடும். மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி.